கருப்புசாமிக்கு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து சத்தியம் கொடுப்பதாக சொன்ன என் அன்பு தெய்வமே, வந்திறங்கி நல்வாக்கு சொல்லி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துகள். முதல் உத்தரவு செஞ்சி. மைக்கை கொஞ்சம் பின்னதில் இல்லைங்க. செஞ்சி மாநகர். ஆ கனைத்து கதும்பி எழுந்தான் ஐயா ராஜா தேசிங்கு. ராஜா தேசிங்கு ஆட்சி செஞ்ச இடம் தானப்பா அவங்க இடம். வரலாம். முதல் உத்தரவு, என்னுடைய வீடு முடியணும், நீ வாங்கி தந்த வண்டி நல்லா ஓடணும்.
பேட்ரி வீக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வந்து.
பேட்டரி வீக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மெல்ல மெல்ல நகட்டி உங்களை ஓரளவு ஒரு அறுபது சதவீதம் உங்களை காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன் நான். ஆனால் இப்போ அந்த வீட்டை முடிக்கக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்தையும் அப்படி ஜல்லிகள் அடித்து வெற்றியாகக்கூடிய சூழ்நிலைகளையும் என் வண்டியவும் ஒழுங்காக ஓட்டி தந்தால் உங்கள் கடன்கள் தீர்ந்துடும். வேறு என்ன வேணும்?
வண்டி தான் மூணு மாதம்
இந்தா இந்த கனியை கொண்டு போய் நம்ம வண்டி ஓடும். பக்கத்தில் வா, அருமையாக வயிறார சாப்பிட்டு போப்பா, நிறைவாயிரு மகளே. இந்தா பணம் தாரேன், கடத்தை தீர்த்துரு,
பிரச்சனை. ஆளுங்க ஒரே பிரச்சனை சொல்லிட்டு வேலை செய்யறது.
நிறுத்தி விட்டுருவோம். அதே செஞ்சி மாநகர் கணவன் மனைவியாக யாரும் வந்திருக்கீங்களாப்பா? கால் வந்துட்டு வாங்க. என்னது? வாடா தம்பி, உங்கள் பிள்ளைகளங்க இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வை. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்ப கால் வந்துட்டு வா. இப்போ உள்ள வரலாம். ஆடி மாதத்துலேருந்து ஜனனம் தோன்றும். இந்த கனியை சாப்பிட்டுக்கா, இந்த பணத்தை வச்சுக்கா, உன் கடன் தீரும். இதை வீட்டில் வச்சு என்னை நினச்சி கும்பிட்டுக்கா. பக்கத்தில் வா.
நல்லா இருமா, தடுமாற்றம் இல்லாமல் வாழு. வாங்க முதல்ல நல்லா வெயிட்டு.
அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கு சாமி. வீடு பேச
வாய் திறக்காதுன்னு சொல்லிடுது. அதனால தான் முதல்ல எடுத்தோடனே குழந்தை வரத்தை கொடுத்தேன். உங்கள் ஆத்தாளை பற்றி என்கிட்ட கேட்கவே கூடாது. என்ன போயிட்டு வா. அடுத்து யாரடா செஞ்சு கருப்பசாமிக்கு நல்ல கொழுந்து வெத்தலையாக இருக்குது, பாக்கு சீவல் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டில் பாக்கு சீவலுக்கும் வெத்தலைக்கும் எந்த இடம்பா பெருமை? கும்பகோணம். கும்பகோணம் நில்லுங்க, இன்னும் இருக்குது கும்பகோணம் இருக்குது. என்ன பெரிய எண்ணெய் நீங்கள் உங்கள் பிள்ளைய பற்றி கேட்க வந்தீங்களா? ஆ வாப்பா. ஆ அதான் அதான் வாங்க. யாருக்கு குழந்தை இல்லை? உனக்கு பக்கத்தில் வாங்க, வரலாம். மாசிலா நிலவேனம். உங்கள் பிள்ளை எங்கே பாருக்கு? உங்கள் பிள்ளை எங்கே இருக்கு? பொம்பளை பிள்ளையா? எங்கே இருக்கிறான்? கல்யாணம் முடிச்சிட்டானா? அதுக்கு தான் வந்தேன். நான் இப்போ சொன்ன பாட்டை நீ இப்போ புரிஞ்சியா? மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே. புரியுதா? என்ன புரியுது? ஆ இரு வாரேன். வழக்கில் வெற்றி பெற்ற இன்ப மகன் யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். பேசவும் அறியாத பிரேமையின் மனதாலே. ஒரு பக்கத்தில் வழக்கில் வந்து வெற்றியாகிருக்கும், இன்னொரு பக்கத்தில் வந்து மனசு சோர்வடைந்து வேதனைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இப்போ இந்த பிள்ளையை என்ன செய்வோம்? அபர்ணான்னு ஒரு பிள்ளை இருக்க, அபர்ணா தானே, அவளை என்ன செய்யலாம்?
ஆமாம் ஆமாம். அப்படி இருக்கு வந்து இன்னும் ஒன்றுக்கு பேச்சு எடுத்து வேலை படி வச்சு
இப்போ அவன் தான் கண்டிப்பாக வேணுமா? ஒரே வார்த்தை பேசு, என் பிள்ளை நீ தான், கால் வந்துட்டு வா போ.
வேண்டாம்.
நல்ல மா நல்ல மாப்பிள்ளை கொண்டு வந்து சேர்த்தா போதுமாடா? கண்குழியில் வாழ வச்சா போதுமா? வா, வெற்றி மாலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு இந்த சன்னிதானத்திலே உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை வாரான். ஏன் கையாலவே திருமாங்கல்யம் எடுத்து கொடுத்து கல்யாணம் நடத்தி வைக்கேன். இந்தா வெற்றி அடைந்து ஆனந்தம் அடைவாய்.
இன்னும் வந்து தீர்க்கவில்லை சாமி. ஆமாம், இன்னும்
அது முடிய போகுது. அதனால தான் இந்த வாக்கை சொல்லியிருக்கேன். ஜெயிச்சு வா, வெளியே சொல்லக்கூடாதுன்னு பக்குவமாக சொல்லியிருக்கேன். சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடக்கூடாது. என்ன வாழ்க்கை. கருப்பசாமிக்கு இன்னைக்கு உத்தரவு இவ்வளோதாக்கா, அடுத்து பேசுவோம். என் பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைன்னு கேட்டு வந்தவன்.
காதலெனும் சோலையிலே ராதே ராதே நான் கண்டெடுத்த கண்மணியே ராதே ராதே. வாப்பா, ஒன்றும் தப்பு இல்லை, யாரும் செய்யாத உன் பையன் ஒன்றும் செஞ்சிடல. என்னப்பா இப்போ அவனுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கணும். அவன் மனசு கொஞ்சம் குழப்பமாகி ஒரு ஆள்கிட்ட மாட்டி ஏமாற்றமாகி பணத்தை இழந்து கொஞ்சம் உள்மனதுக்குள்ளேயே கேவலப்பட்டு வாழவா சாகவான்னு முடிவெடுத்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் வரி கட்டி டாஸ்மாக்கில் சரக்கை வாங்கி அடித்து துடிச்சு நல்லா பிடிச்சி உக்காந்துருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் மண்டையை திருத்தி தந்தால் போதுமா? கால் வந்துட்டோம்.
பொண்ணு கல்யாணம்
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு வாப்பா. வருகிற பௌர்ணமிக்கு முத நாள் என்னைய வந்து பாரு. அவன் போட்டாவும் ஜாதகமும் கொண்டு வா, ஜெயிச்சு தர வெற்றி ஆகி தரேன்.
எடுத்துட்டு வந்துருங்க. இதுதான்
நாள் இப்போ இல்லை, பௌர்ணமிக்கு முதல் நாள் பார்க்கணும். கருப்பசாமிக்கு குழந்தை வரம் வேணும். வாங்க. மாலை பக்குவமாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும். வயசு எத்தனைமா? வயசு எத்தனை?
வயசு சொல்லு.
கண்ணை மூடு. என்னப்பா முருகப்பெருமான் வரார, உங்கள் வீட்டு பக்கம் முருகன் இருக்காரா? அவரை டெய்லி கும்பிடுவீங்களோ? வந்து மயிலோடு வந்து நிற்கிறானே, கால் வந்துட்டு வா என் செல்லங்களே. மயிலேறி விளையாடி வா. வரலாம். பக்கத்தில் வாங்க. கர்ப்பப்பையில் உயிரணுக்கள் தங்க மாட்டுக்கு, அதனால் குழந்தை வந்து நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குதும்மா.
ஆனால் கருப்பசாமியுடைய சக்தியால் ஒரு ஆம்பளை பையன் தோன்றுவான். பிறக்கிற பிள்ளைக்கு காலில் ஒரு மச்சத்தோடு பிறப்பான். அதுக்கு சயின்டிஸ்ட்டும் உதவியாக இருக்கும். வெற்றியாக்கி தரேன். இந்தா கருப்பசாமிக்கு தந்தாச்சு. நல்லா இரு, புண்ணியமாக இருப்பா. சாப்பிட்டு போங்க. ஆந்திரா, ஆந்திரா தேசம்.
வாங்க வாங்க, அங்கே நிற்காங்க, வர.
தாயின் மடியில் குடும்பத்தோடு வந்தவங்க, குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா யாராவது? கால் வந்துட்டு வாங்க. தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. நீங்கள் உங்கள் வீட்டு பாதையில் அம்மன் கோயில் இருக்கோடா? ஆ,
ஊர்லேயே
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்கே அந்த ஹைதராபாத் பக்கத்தில்
நான் அங்கே தான் கேட்குறேன். நீங்கள் இருக்கிற பகுதியில் அம்மன் கோயில் இருக்கா? இருக்குது. விநாயகர் இருக்காரா?
இருக்காரு.
அதை தாண்டி போகணுன்னா நதி இருக்கா?
ஆ இருக்குங்க.
நீங்கள் தான் உத்தரவுக்கு. கால் வந்துட்டு வா. ஏன்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் சொல்ல முடியுமா? என்ன என்ன பேசுறீங்க? ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால. என்ன வேணும்ப்பா?
பிள்ளைக்கு நாலஞ்சு வருஷமாக சம்மந்தம் பார்த்துட்டு அமைய மாட்டேங்குது.
ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். கல்யாணம் நடந்தாச்சு, சந்தோஷமாக இருக்கலாம். திருப்பதி ஆண்டவருக்கு கொண்டு ஒரு மாங்கல்யம் செஞ்சு போட்டுரு, வெற்றியாக நடந்துடும்.
ஆ
வேறு என்ன வேணும்? அவ்வளோதானே.
என் பையன் அமெரிக்கா போய் சொன்னாங்க.
ஜாப்.
போயிருக்கா, படிப்பாயிருச்சு.
கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
ஒரு
நான் சொன்ன ஒரு பாட்டுலேயே நீ வந்த குறி முடிஞ்சு போச்சு.
ஐயா, இல்லை கல்யாணமே நடக்க மாட்டேங்குது ஐயா.
ஐயா கல்யாணத்தை பற்றி தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வைகாசிக்குள்ளே ஒரு நல்ல அருமையான ஜாதகம் வரும், நல்ல வரன் வரும். புரியுதா? கல்யாணத்தை வெற்றிகரமாக நடத்தி தந்துடுவோம். உன் பையன் மூன்று மாதமாகும் அமெரிக்கன்.
மூணு மாதம் வந்துடுங்க சாமி.
ஆமாம், ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி பக்கத்தில்
படிப்பு முடிச்சுட்டா மூணு நாலு மாதம் சும்மா இருக்கிறாப்புல வந்து
மூணு மாதம் டைம் கேட்டிருக்கேன். என்கிட்ட முண்டாத சொன்னால் ஒரே பாதை தான். வைகாசியில் ஜாதகம் வரும், என்கிட்ட சொல்லாமல் முடிச்சிடக்கூடாது.
பாப்பா.
நாலு ஜாதகம் வரும்.
ஐயா, எனக்கு உடம்புக்கே சரி இருக்க மாட்டேங்குது ஐயா.
என்ன அடுத்த உத்தரவில் உன் உடம்பை பற்றி பேசுவோம். என்னை நீங்கள் நாலு முறை பார்க்க வேண்டியிருக்க. கர்மசாமிக்கு உடல்நிலை சரியில்லாதது யாருக்குப்பா?
ஐயா ரொம்ப நன்றிங்க.
வாழ்க மகளே, வாழ்க. சாப்பிடாம போனால் அந்த நன்றியை நான் மறந்துடுவேன். ஆ, வெரி குட். என் செல்லம் போங்க. கால் வந்துட்டு வரலாம். உன் பேர் என்ன பேருடா?
Yes.
ஆ, சத்தமாக சொல்லு.
Yes. Yes.
உட்காருங்க, நீங்கள் எல்லோரும் உட்காருங்க. என்ன பேர் உனக்கு?
Yes, son.
ஜஸ்வந்த் குமார். என்ன படிக்கிற? உட்கார், சிடான், பக்கத்தில் வா. கம்மிங். ம் ஓகே. பிறந்திருந்து இப்படி தான் இருக்கானோ?
ஆமாம், ஒரு ரெண்டு வயசுக்கு அப்புறம் அது மாதிரி தெரியுது.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா? சொன்னால் வருத்தப்படுவீங்களா?
சொல்லுங்கள், ஒன்றும்
பையனுடைய மூளையினுடைய நரம்பியல் கொஞ்சம் சரியாக இயங்கலை, புரியுதா?
ம்
அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் மருத்துவங்கள் தேவைப்படும், ஆப்ரேஷன் தேவைப்படாது.
மருத்துவம் கொடுக்குற கொடுத்துருக்கோம். ஆனால்
நான் சொல்ல கேட்டு வாங்க, இவனை சரியாக்கிடலாம். ஒம்பது மாத கால அவகாசத்தில் அப்படி மெல்ல மெல்ல தெளிவடைஞ்சிருவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று ஒம்பது மாதத்தில் என்னைய மூணு முறை இவனை பார்க்க கூட்டு வரணும். வருகிற நாள் பௌர்ணமியாக இருக்கணும். இப்போ வர பௌர்ணமி முத பௌர்ணமியாக இருக்கணும். கால் வந்துட்டு வாங்க, நல்லா ஆக்கிடலாம்ப்பா உன் பிள்ளைய. சந்தோஷம். கருப்பசாமிக்கு. டேய் தம்பி, உன் பேர் என்னடா? நீங்கள் விடுங்க, அவனே கும்பிட்டு வருவான். கும்பிட்டு வா போ.
சாமி
நீங்கள் தொடாதீங்க, நீங்கள் இந்த பக்கம் வாங்க. ஆ, உன் பேர் என்ன? இங்கே வா ஜஸ்வன். பேர் என்னடா? இந்தா இந்த கனியை சாப்பிட்டுக்கா வீட்டில் போய் வா பக்கத்தில். கருப்பசாமிக்கு குணமாக்கியாச்சு. உன் பிள்ளை நல்லாயிருவான், கல்யாணம் முடிப்பான், ஒரு பிள்ளை பிறக்கும். இந்தா மகளே, ஐஸ்வர்யம்
மருந்து எங்கே எங்கே சார்?
சொல்லுதேன்.
ம மருந்து மருந்து சாப்பிடணும்னு சொன்னீங்கல்ல, என்ன?
ஆமாம், இப்போ என்ன மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கியா? தெரபிகளுக்கு கூட்டு போ கொஞ்சம். சரி, அதே ஆந்திர தேசம். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். பூ பூ பூ. இன்னொரு தடவை கும்பிட்டு வா. நல்ல காலில் விடலை. ஜெய் பத்ரகாளி. உங்கள் எல்லையில் காளியம்மா இருக்காளா, துர்காதேவி இருக்காளா? துர்காதேவி. காலில் வந்துட்டு வா, பக்கத்தில் போ, பயப்படாத போ. அப்படித்தான் கும்பிட்டு வா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. உன் புருஷன் திருந்துவானான்னு பார்த்தேன். நேற்று உத்தரவில் அவன் திருந்த மாட்டான். அவனுடைய நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அவன்கிட்ட குடி போதையிலிருந்து சர்வ நாசமான புத்தி பூரா அவன்கிட்ட இருக்குது. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அவன் திருந்த மாட்டான். உன்னை படாத பாடு படுத்துவான். அதனால் உனக்கு ஆபத்து இல்லாமல் உன் தன்மானத்துக்கு பங்கம் இல்லாமல் உன்னை நான் காப்பாற்றி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா.
ஓடியா. நீ இருக்கிற பகுதியிலேருந்து கரெக்டாக பன்னிரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே ஜிஹெச் இருக்குதான். இருக்கா ஏமோய்? நீ இருக்கிற இடத்துலேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டரில் ஜிஹெச் இருக்குதாம்ல, தெரியலையா? அந்த ஜிஹெச் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டலில் அவன் படுத்திருப்பான். நீ போய் அவனை பார்ப்ப. அதுக்கு பிறகு அவன் திருந்தி வீட்டுக்கு வருவான். நல்லாரு, உனக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டான், உன் மனத்தை கெடுக்க மாட்டான், காப்பாற்றி தரேன்.
எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு
இந்த வருஷமே உனக்கு கிடச்சிரும். இந்தா நிச்சயமாக கிடைக்கும். வெளிக்கா என்னை பார்த்துப்போ, ஆத்திரப்பட்டுறாத. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை. எப்பா வெளிநாடு கொஞ்சம் மறைக்காம நின்னுட்டான். வெளிநாடு சம்மந்தமாக யாரும் முயற்சி பண்ணியிருக்கீங்களாயா? ஆ, வெளிநாடு சம்மந்தமாக யாராவது முயற்சி பண்ணீங்களா? பாஸ்போர்டு புதுக்கோட்டை எல்லை வெளிநாடு சம்மந்தமாக முயற்சி செய் போயிட்டு வந்துட்டியா? கால் வந்துட்டு வா. உன்னைய தான் கூப்பிட்டேன் நான். எனக்கு வச்சுருக்கான் ஏதோ. என்னடா இருக்கு பார்த்தியா? சரக்கு வச்சுருப்பான் ஃபுல்லாக. எந்த நாட்டில் உள்ளது? சத்தம் என்னடா கொஞ்சம் ரொம்ப ஸ்மெல்லாம் குறைவாக இருக்கே அப்படின்னு பார்த்தேன். வெளிநாட்டு சிரிக்காத, நீ வாங்கி தந்தியா?